ஒரு மனிதன் ஐநூத்தி அறுபது போராட்டங்கள், ஒரு ஐந்து மாவட்ட மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான நீரையும் குடிநீருக்கு தேவையான நீரையும் விவசாயத்திற்கு தேவையான நீரையும் பெற்றுத்தரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குறிக்கோள்ல தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய பாதி நாட்கள்ல கொடுத்திருக்கிறார்.
Now they, they suddenly they you know run away. We have now.
அதுபோக இந்த பிரச்சனைக்காக யாரையும் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி பிரதமரை சந்தித்து, குடியரசுத் தலைவரை சந்தித்து, நம்முடைய இந்த முல்லைப்பெரியாரினுடைய தீவிரத்தை அங்க எடுத்துரைத்து நம்ம தமிழக மக்களுடைய ஐந்து மாவட்ட மக்களினுடைய அந்த வாழ்வாதாரத்தை பிரச்சனைகளை சொல்லி பல வழக்குகளை தொடுத்து தொடர்ச்சியாக எவ்வளவு சோறு ஊற்றாலும் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி ஒரு ஐநூத்தி அறுபது போராட்டங்கள் ஒரு மனிதர் முன்னே நடத்திருக்காருங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. திருக்குறள் ஒரு திருவள்ளுவர் கூட அழகான ஒரு குறள் சொல்லுவார், மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்பார். அதாவது தெளிந்த நீர், மலை, மலை, மண், காடு, இதுதான் ஒரு நாட்டிற்கு தேவை அப்படின்னு சொல்லுவார். அப்படி இந்த நான்கையும் காக்கக்கூடிய செயல்கள்ல திரு கே எம் அப்பாஸ் ஐயா அவர் போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த ஐந்து மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழகம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்ம நன்றி கடனை அவருடைய காலடியில் பணிவதற்கான பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அவருடைய இந்த அர்ப்பணிப்பு, அவருடைய இந்த தொடர்ச்சியான போராட்ட நெறி இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு முல்லைப்பெரியாறு பிரச்சனைகள் இல்லைங்கிற ஒரு நிலையில் இருக்கு.
சாதாரண தண்ணி, அதுல என்ன அவ்வளவு பணமா கிடைக்கும்?
யோ, சாதாரண தண்ணியா? டூ ஜினா என்னையா? அலைக்கற்றை, காத்து, வெறும் காத்த மட்டுமே வித்து கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா அது? செல்போன் ஆடம்பரம், தண்ணி அத்தியாவசியம்.
பண்பாடும் இதுவா நாம் கேட்டு நிற்கிறோம். காவேரி தனியா இருக்குதே நம் சேரி, உயிரை பறிக்குதே உன் கல்வி உடமாயிருக்குதே நம் கையில் உரிமை. அதிகாரம் வெட்டுது வெங்காயம், அதை உரிக்க உரிக்க விழுக்கும் சாயம், அரசாங்கம் விற்குது சாராயம், அதனால் இறந்தவன் ஏ. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது உங்கள் விட்னஸ் தமிழ். விட்னஸ் தமிழ் வலையொலியில நீங்க பல பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு நபரை நம்ம நேரலையில பேட்டி எடுக்க வந்திருக்கோம். நம்ம முல்லைப்பெரியாறு அணை பற்றி பல ஆண்டுகளாக ஆய்வு செஞ்சுட்டு இருக்காரு. அதுபோக முல்லைப்பெரியாறு அணையினுடைய வரலாற்றை தொடங்கி இன்று வரை அந்த முல்லைப்பெரியாறு அணையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பல புத்தகங்களை எழுதியிருக்காரு. தற்போது கூட முல்லைப்பெரியாறு தொடரும் தொல்லைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. பல அரசியல் தலைவர்கள்ட்ட அறிமுகமாயிருக்காரு. அந்த வகையில கம்பம் திரு கே எம் அப்பாஸ் அவர்கள் நம்முடன் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட முல்லைப்பெரியாறு அணை பற்றியும் அவருடைய தனிப்பட்ட ஆய்வுகள் பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நம்ம முதல்ல அவருடைய அறிமுகத்திலிருந்து தொடங்குவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நீங்க முல்லைப்பெரியாறு அணையில் தொடர்ச்சியா ஆய்வு செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த முல்லைப்பெரியாறு அணை பற்றி ஆய்வு செய்யணுங்கிற உங்க ஆர்வம் எப்ப இருந்து வந்துச்சு? எந்த வருஷத்துல இருந்து அந்த ஆர்வம் தொடங்குச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போது திடீரென்று எம்ஜிஆர் ராமச்சந்திரனும் Kerala முதலமைச்சரும் ஒரு ஒப்பந்தம் போட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி என்று இருப்பதை நூற்றி முப்பத்தாறு அடியாக குறைக்க வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம் போட்டார்கள். அந்த ஒப்பந்தம் போட்ட உடனே நம்முடைய ஐந்து மாவட்ட மக்களும் ஐந்து மாவட்ட மக்களும் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். ரொம்பவும் ஆபத்தான சூழ்நிலை வரும். விவசாயம் பால் விட்டு போயிடும், குடி தண்ணீர் வசதி இல்லாமல் போயிடும், ஆடு மாடுக்கு தீவனம் இல்லாமல் போய்வரும், கரண் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போகும். ஆகவே இதை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இதை தொடர்ந்து ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். முல்லைப்பெரியாரை பற்றி ஏறத்தாழ ஐநூற்றி அறுபது கூட்டங்களில் வைகோவுடன் சேர்ந்து பிரச்சாரம் செய்திருக்கிறேன். தகவல்கள் ஆதாரபூர்வமாக சேகரித்து அரசுக்கும் இதை நான் கொடுத்திருக்கிறேன். ஏனெனில் முல்லைப்பெரியார் என்பது Kerala பகுதியில் ஓடினாலும் கூட இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தமிழகத்தினுடைய எல்லையிலிருந்து தான் வருகிறது. பாக்கி Kerala வில் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வருகிறது. ஆகவே பெரும்பாலும் தண்ணீர் வந்து தமிழ்நாட்டு பகுதியினுடைய தண்ணீர் தான் முல்லையாற்றிலும் பெரியாற்றிலும் வருகிறது. இந்த முல்லைப்பெரியாறு அணை நீர் என்பது ஒரு அற்புதமான அமைப்பை உடையது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று மழை பெய்யக்கூடிய ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரை உள்ள மூன்று மாதங்கள் தென்மேற்கு பருவக்காற்று மழையும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரை பெய்யக்கூடிய வடகிழக்கு பருவக்காற்று மழையும் இந்த முல்லைப்பெரியார் ஆற்றில் வந்து நிரம்புகிறது. ஆகவே இரு பகுதி அணைய தண்ணீரும் சேர்ந்து இந்த முல்லைப்பெரியார் அணையில் மறுபடியான ஒரு திட்டத்தை பென்னிக்குக்கும் ஸ்மித்தும் மற்றும் பாரிஸும் போன்ற இன்ஜினியர்கள் தெளிவு பண்ணி ஆய்வு செய்தார்கள். உலகத்திலேயே ஒரு அற்புதமான அணை என்று சொன்னால் முல்லைப்பெரியார் அணைதான். ஏனெனில் எல்லா அணைகளும் ஓடுகின்ற ஆற்றை மறித்து குறுக்கே கட்டுவதால் அணை கட்டுவதுடைய திட்டம். ஆனால் முல்லைப்பெரியாறு அணை அப்படி இல்லை. மேற்கு முகமாக ஓடிக்கொண்டிருந்த அணை நீரை கிழக்கு முகமாக திருப்புறது தான் இதனுடைய அடிப்படை தத்துவம். அதாவது முல்லையாரையும் பெரியாரையும் இணையும் இடத்தில் மேற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருந்ததை ஒரு அணையை கட்டி கிழக்கு முகமாக திருப்பதற்காக அந்த அணையில் ஒரு ஏறத்தாழ நூற்றி ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு அடி நீளத்தில் லீடிங் சேனல் என்று சொல்லக்கூடிய ஒரு கால்வாயை வெட்டி அந்த கால்வாயிலிருந்து ஒரு சுரங்கத்தை தமிழக பக்கத்தில் தோண்டி அது ஐயாயிரத்தி லட்சம் அடி நீளமுள்ள சுரங்கத்தை தோண்டி அந்த சுரங்கத்தின் வழியாக தமிழகத்தில் ஏற்கனவே பாய்ந்து கொண்டிருந்த வைரவ நாற்றோடு இணைத்து, வைரவ நாற்றோடு சேர்ந்து சுருளியாறும் இணைத்து, சுருளியாறும் சேர்ந்து பல சிற்றாறுகளையும் சிற்றாறுகளையும் இணைத்து வைகை அணை வைகை நதியோடு இணைத்து கொண்டு கொண்டு போகும் திட்டம்தான் இந்த திட்டம். இது மாபெரும் திட்டமாகும். ஏனால் அணையினுடைய மொத்த தண்ணீரையும் மேற்கு நோக்கி போய்கொண்டு ஆழ்வாய் பக்கத்தில் கடலில் கலந்ததை உடனே நிறுத்தி அதை கிழக்கு முகமாக திருப்பக்கூடியது ஒரு மகத்தான சாதனை. இந்த உலகத்திலே இந்த மாதிரி ஒரு திட்டம் எந்த அணையிலும் இருந்த மாதிரி தெரியவில்லை. ஓடுகின்ற ஆற்றை மறித்து கட்டுவதுதான் அணைக்கட்டு திட்டம். ஆனால் முல்லைப்பெரியாறு அணை வந்து தாம்போக்கில் போய் கொண்டிருந்த ஆற்றை மறித்து திருப்பி கிழக்கு முகமாக திருப்பி கொண்டு வந்து தமிழ்நாட்டிற்கு விடக்கூடிய அமைப்பு வந்ததுதான் ஒரு இது. இந்த முல்லைப்பெரியாறு அணை திட்டத்தை தொடர்ந்து மேற்கொள்ள ராமநாதபுரம் சேதுபதியாகிய முத்து அருளப்ப பிள்ளை என்பவர் தலைமையில் பனிரெண்டு இன்ஜினியர்கள் வந்து ஆய்வு செய்ய வந்தார்கள். ஆனால் இந்த அணை திட்டம் மிகவும் கஷ்டமானது, சிரமமானது, இது சா நம்மளால் அடங்கி செய்ய முடியாது என்று அவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் பென்னிக்கூக்கும் ரியாஸ் என்ற இன்ஜினியரும் அப்புறம் இன்னும் பதினோரு இன்ஜினியரும் சேர்ந்து இதை ஆய்வு மேற்கொண்டார்கள். ஆய்வு மேற்கொண்டு முடியும் என்று சொல்லி ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அந்த திட்டம்தான் முல்லைப்பெரியாறு அணையை புவியீர்ப்பு அணையாக கட்ட வேண்டும் என்று கட்டினார்கள். அந்த புவியீர்ப்பு அணை என்பது உண்மையிலே ஒரு அபூர்வமான அணை. ரெண்டு அணை தான் உலகத்திலே புவியீர்ப்பு அணைகள் இருக்கின்றன. அதில் முல்லைப்பெரியாறு அணை ஒன்று. ஏனெனில் முல்லைப்பெரியாறு அணையினுடைய கீழ்ப்பகுதி நூற்றி ஐம்பத்தி நாலு அடி, நூற்றி நாற்பத்தி நாலு அடி ஆறு இஞ்சி, மேலே போக போக பதினோரு அடி பத்தரை அடி. அதே அந்த அகலம் கீழே அதிகமாக போட்டு கள்ளி ச கருங்கல்லும் சு சுருக்கியும் போட்டு கெட்டி இந்த அணையை பலப்படுத்தி இருக்கிறார். அணையினுடைய பேஸ் மட்டம் பதினெட்டு அடி, அணையினுடைய உயரம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அடி, மூணு அடி அலைகளுக்கு இடம் விட்டு அலைகள் அடித்தால் அந்த தண்ணீர் மேலே ம அணை கைப்பிடி சோருக்கு போகக்கூடாது என்பதற்காக அப்படி செய்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தினுடைய பயன் என்ன என்றால், அன்றைய காலகட்டத்தில் அறுபதனாயிரம் ஏக்கர் ஆறாயிரம் அறுபதனாயிரம் ஏக்கர் தான் பாசனமாக இருந்தது. இன்று ஏறத்தாழ ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறுகின்றது. அத்தகைய பாசன வசதி மட்டுமல்ல, குடிநீர் வசதியும் ஒரு கோடி மக்கள் ஐந்து மாவட்டங்களிலும் சேர்ந்து ஒரு கோடி மக்கள் குடிநீர் வசதியும் கரண்ட் வசதியும் கால்நடை தீவனங்களுக்கும் பசுமாடு போன்ற நாம் பால் வளத்தையும் பெருக்கக்கூடிய ஒரு மாபெரும் திட்டமாகும் இந்த முல்லைப்பெரியார் திட்டம். இதை உழை வைக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பத்து ஆயிர இருபத்தஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் இருபத்தஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் முல்லைப்பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூற்றி முப்பத்தாறு அடியாக குறைக்க வேண்டும் என்று ஒரு சதி செயலை கொண்டு வந்து நிறைவேற்ற முயற்சித்தார். அந்த முயற்சியில் அவர்களும் மலையாளி, தலை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவரும் அதை அந்த பகு அந்த வகுப்பை சேர்ந்தவர், ரெண்டு பேரும் சேர்ந்து நூற்றி முப்பத்தாறு அடி என்று ஒப்பந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். நூற்றி இந்த ரெண்டு மூணு கட்ட பணி முடிந்த பின்பு அதை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக ஆய்க்கலாம் என்று ஒரு சரத்தையும் சேர்த்தி கொண்டார்கள். ஆனால் இன்னைக்கு வரை இருபத்தஞ்சி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதிலிருந்து இன்றைய தேதி வரை எந்த விதமான பணிகளையும் செய்ய Kerala அரசு சம்மதிக்கவில்லை. நாங்கள் தான் விவசாயிகள் தான் போராடி அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று பல வழக்குகளை தாக்கல் செய்து அந்த வழக்குகளின் தீர்ப்புமாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். இதை லட்சியமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால்தான் தமிழகம் செழிக்கும். ஏனெனில் தமிழகம் வந்து அண்டை மாநிலங்களை சார்ந்த நீர் பகு நீர் சார்ந்த பகுதியாகும். கர கர கர்நாடகாவிலிருந்து காவிரி வர வேண்டியிருக்குது, ஆந்திராவிலிருந்து நீர் வர வேண்டியிருக்கு, Kerala விலிருந்து மூன்று இடத்தில் விளம்பரமாக நீர் வர வேண்டியிருக்கு. இந்த மாதிரியெல்லாம் அண்டை மாநிலங்கள் சார்ந்து இருப்பதனால் தமிழ்நாடு தண்ணீர் பஞ்சமுள்ள பகுதியாகும். இதை கண்டுதான் தமிழக மக்கள் ஐந்து மாவட்டங்கள் மக்கள் மிகவும் பெரும் பாதிப்பு உள்ளாவார்களே, அந்த பாதிப்பு வராமல் செய்ய வேண்டுமே என்ற நோக்கத்தோடு தான் இந்த முல்லைப்பெரியாறு போராட்டத்தை கையெடுத்தோம். ஏறத்தாழ தமிழகத்தினுடைய அத்தனை ஊர்களிலும் முல்லைப்பெரியாரை பற்றி பிரச்சாரம் பண்ணோம். அதில் மிகவும் அற்புதமான ஒரு செய்தி என்னவென்றால், முல்லைப்பெரியாரை பற்றி தெரியாத மக்களும் தெரிய வைத்தோம், தெளிய வைத்தோம். ஏனெனில் முல்லைப்பெரியாறு அணையினுடைய தாக்கம் பெரிய பாதிப்பு உண்டாக்கிவிட்டது. ஏனெனில் முல்லைப்பெரியாருடைய தண்ணீர் தேவையை Kerala ஏன் இவ்வளவு தூரம் அக்கறை செலுத்துகிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறில் இடுக்கி அணையை கட்டினார்கள். அந்த இடுக்கி அணையை கட்டும்போது இந்த முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை மறித்து தான் அதற்கு நீர் ஆதாரமாக செய்து கொண்டார். ஆனால் எல்சிங்கி விதி பிரகாரம் நம்முடைய ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை மறித்து ஒரு அணை கட்டக்கூடாது என்பது உலக அணை திட்டத்தினுடைய சட்டமாகும். ஆனால் அதை மீறி இடுக்கி அணையை கட்டினார்கள். இடுக்கி அணை என்பது ஒரு பிரம்மாண்டமான அணையாகும். இடுக்கி அணை, குளமாவு அணை, சிறுதோணி அணை என்று மூன்று அணைகள் கொண்டது இடுக்கி அணையாகும். இந்த இடுக்கி அணையினுடைய மொத்த கொள்ளளவு எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணீர் ஆகும். இதனுடைய வாட்டர் ஸ்ப்ரெட் ஏரியா, தண்ணீர் பறந்து பறந்து கிடக்கக்கூடிய இடம் முப்பத்தி ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் ஆகும். இவ்வளவு பிரம்மாண்டமான எழுநூற்றி எண்பது மெகாவாட். Kerala மின்சார பற்றாக்குறை மாநிலமாக இருந்ததனால், மின்சார உற்பத்தி இல்லாத காலத்தினால் முல்லை இடுக்கி அணையிலிருந்து எழுநூற்றி எண்பது மெகாவாட்ஸ் மின்சாரத்தை எடுத்து Kerala மக்களுக்கு அவர்கள் சப்ளை செய்கிறார்கள். ஆக எழுநூற்றி எண்பது மெகாவாட்ஸ் மின்சாரம், எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி, ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு அடி உயரம், மூன்று அணைகள், இடுக்கி அணை, குளமாவு அணை, சிறுதோணி அணை என்று மூன்று அணைகள் சேர்ந்தது இந்த முல்லைப்பெரியாறாகும். இந்த அணையினுடைய தண்ணீரை தேவைக்கு முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து வழி மிகுந்த நீரை தான் அங்கே இடுக்கி அணைக்கு சென்று கொண்டிருந்தது, இடுக்கி பக்கம் சென்று கொண்டிருந்தது. அதை மறித்து இடுக்கி அணையை கட்டி இப்பொழுது நிரந்தரமாக இந்த முல்லைப்பெரியாறு அணையை நூற்றி முப்பத்தாறு அடிக்கு மேல் வை போகவிடாமல் செய்தோமானால் முல்லை அதிகப்படியான தண்ணீர் அனைத்தும் நமக்கு இடுக்கி கொண்டு போயிடலாம் என்று ஒரு தி தந்திரமான திட்டத்தை வைத்து Kerala அரசியல்வாதிகள் செய்து கொண்டதின் காரணமாக இந்த முல்லைப்பெரியாறிலிருந்து நூற்றி முப்பத்தாறு அடியாக ஆக்க திட்டம் போட்டு செயல்படுத்தி விட்டார்கள். அதை செயல்படுத்தி விடுறதுக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் Kerala வினுடைய முதலமைச்சரும் ஒரே அமைப்பை சேர்ந்தவர்களாக இருந்ததனால் அது சாதகமாகி போட்டு அது தமிழர்களுக்கு ஒரு பெரிய துரோகமானது, பெரிய பாதிப்பானது என்பதனால்தான் அதை மறுத்தோம். ஏனெனில் முல்லைப்பெரியார் மூலம் ஏறத்தாழ கம்பம் பள்ளத்தாக்கில் பதினேழாயிரத்தி எழுநூற்றி ஏழு ஏக்கரும், பேரணியிலிருந்து கள்ளந்தேரி வரை நாற்பத்தி ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஏக்கரும், கள்ளந்தேரியிலிருந்து இடையமேலு வரை ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் சேர்த்து ஆக ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பெறுகின்றன. இது அல்லாமல் இந்த முல்லைப்பெரியார் நிலத்தடி நீர் மட்டும் ஏறத்தாழ எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் ஏக்கர் ப- பயன்படுகிறது. இந்த முல்லைப்பெரியாறிலிருந்து பதினெட்டாம் கால்வாய்க்கு ஒரு ஐயாயிரம் ஏக்கரும், அதன் பிறகு பிடிஆர் தந்தை பெரிய தந்தை பெரியார் கால்வாய், பிடிஆர் கால்வாய் போன்ற பகுதியில் ஒரு ஐயாயிரம் ஏக்கரும், திருமங்கலம் கால்வாயில் ஒரு பத்தாயிரம் ஏக்கரும், இன்னும் இதுபோன்று பல பகுதிகளில் தண்ணீரை பிரித்து விட்டு விவசாயத்தை அதிகப்படுத்தி ஏறத்தாழ இப்போ நிலத்தடி நீராக ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் ஏக்கரும் நேரடி பாசனமாக ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கரும் செய்யக்கூடியது. கரண்ட் மட்டும் ஏறத்தாழ பெரியார் நீர் மின்சார திட்டம் மூலமாக நாம் தினசரி கரண்ட் எடுத்து கொண்டிருக்கிறோம். வைகை அணை கட்டதன் கட்டப்பட்டதன் காரணமாக பல ஊர்களுக்கு குடிநீர் சப்ளை ஆகிறது. மதுரைக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கிறது. ஆண்டிப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தில் குடிநீர் தேவைப்படுகிறது. திண்டுக்கல் குடிநீர் திட்டத்துக்கு சேவை பயன்படுகிறது. இந்த மாதிரி பல பகுதிகளுக்கு பல்லாயிரம் மக்களுக்கு குடிநீர் திட்டத்திற்கு பயன்படுவதனால் இது ஒரு சிறப்பான திட்டம். இதை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி ஆக்கினால்தான் தமிழகத்தினுடைய ஐந்து மாவட்ட மக்களும் சிறப்பாக இருப்பார்கள். அந்த அமைப்பை நாம் தயவு செய்து பூர்ணமாக நிறைவேற்ற ஒவ்வொரு தமிழரும் பாடுபட வேண்டும். அந்த பாடுபடுவதற்கு முக்கிய காரணமாக எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். இந்த முல்லைப்பெரியாரை பற்றி ஏறத்தாழ பல பேர் ஆய்வு செய்திருக்கிறார்கள். பதிமூணு நூல்கள் ஆய்வு நூல்கள் வந்திருக்கின்றன. அனுமந்தம்பட்டி துரைசாமி என்பவர் எம்ஃபில் பிஹெச்டி பண்ணியிருக்கார். அதல்லாமல் வர்க்கீஸ், ப்ரொஃபஸர் வர்க்கீஸ் அவர்களும் அவர்களும் இது பதி ப ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார். பதிமூணு பேர் பெரிய ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கார்கள். இதை தன்னுடைய லட்சணமாக லட்சியமாக எடுத்து வைகோ அவர்கள் பல போராட்டங்கள் நடத்தி போன ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த போராட்டத்தின் மூலமாக பதிமூணு வழி சாலைகளையும் அடைத்து அதனால் Kerala வுக்கு ஒரு படிப்பினை உண்டாக்கி அவர்கள் ஓரளவுக்கு இப்பொழுது இறங்கி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் முழுமையாக அவர்கள் இறங்கி வரவில்லை. ஆகவே நீங்கள் தயவு செய்து ஒவ்வொருவரும் நாம் குடிப்பது முல்லைப்பெரியார் தண்ணி, நாம் சாப்பிடுவ உணவு சாப்பிடுவது முல்லைப்பெரியாறு தண்ணி, நம்முடைய ஒவ்வொருவரும் உபயோகப்படுத்துவது முல்லைப்பெரியாறு தண்ணி என்ற எண்ணத்தோடு இதை செய்ய வேண்டும். நான் முல்லைப்பெரியாரை பற்றி ஆறு நூல்கள் எழுதியிருக்கிறேன், பல்லாயிரம் கட்டுரை எழுதியிருக்கிறேன், பல பேப்பர் செய்திகளை டிவியிலும் பாஸ் பாஸ் பேஸ்புக்கிலையும் வாட்ஸ்அப்லையும் தொடர்ந்து போட்டிருக்கிறேன். ஏனெனில் இது வாழ்வின் ஆதாரம், வாழ்வின் ஜீவன், வாழ்வின் லட்சிய லட்சியம் என்ற காரணத்தினால் இதை நாம் முழுமையாக பாதுகாக்க வேண்டும், ஒவ்வொருத்தரும் பாதுகாக்க வேண்டும் என்று.
ஐயா, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திரு கே எம் அப்பாஸ் அவர்களுடைய ஆய்வு தான் என்னை வந்து முல்லைப்பெரியாறு போராட்டத்தின் மேல ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்க புத்தகத்தினுடைய அணிந்துரையில அவர் பதிவு செஞ்சிருக்காரு. வைகோ அவர்களுடைய உங்கள் தொடர்பு எப்படி கிடைச்சது? வைகோ அவர்களுடைய முக்கியத்துவம் இந்த முல்லைப்பெரியாறு போராட்டத்திற்கு எவ்வளவு உதவி இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எண்பத்தி எட்டில் வேடசந்தூரில் விவசாயிகள் மாநாடு என்று ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ அப்பொழுது மதிமுகவில் இருந்ததனால் அவரும் என்னை கூட்டிகிட்டு போய் அந்த வேடசந்தூர் விவசாயிகள் மாநாட்டில் பேசும்படி படித்தார்கள். அப்பொழுது நான் முல்லைப்பெரியாரை பற்றி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தெளிவாக எடுத்து சொன்னேன். அதிலிருந்து அவருக்கு முல்லைப்பெரியாரை பற்றி ஆர்வம் ஏற்பட்டது. பல சந்தர்ப்பங்களில் நானும் அவரும் இது விஷயமாக கலந்து பேசினோம். அவருக்கு பல தகவலை கொடுத்தோம். அது மட்டுமல்ல, இந்த முல்லைப்பெரியார் சம்பந்தமாக எல்லா அரசியல் தலைவர்களையும் பார்த்தோம். என்னோடு ரத்தனசாமி என்பவரும் குழந்தை என்பவரும் மற்றும் மீனாட்சி சுந்தரம் என்பவரும் இன்னொரு சோகோ அறக்கட்டளை மஹபூப் பாட்சா அவர்களும் அப்புறம் லஜபதி ராய் அவர்களும் தொடர்ந்து என்னோடு சேர்ந்து பல பிரச்சனையை கொண்டார்கள். இதில் மிகவும் முக்கியமானது சோகோ அறக்கட்டளை மஹபூப் பாட்சா அவர்கள் தெளிவாக ஒரு தியா ஒரு இருபது இருபத்தஞ்சு பத்திரிகை நிருபர்களை அந்த காலத்தில் கொண்டுட்டு வந்து அந்த பத்திரிகை நிருபர்களை வச்சு பத்த அணைக்கே கூட்டிகிட்டு போய் அதனுடைய எல்லா ஃபார்மாலிட்டி முறையெல்லாம் காமிச்சு இந்த அணையினுடைய அமைப்பு எப்படி வந்திருக்கு என்று காமிச்சு அவர்கள் பத்திரிகைகள் தொடர்ந்து எழுதி வந்தார்கள். அப்படி எழுதி வந்ததன் காரணமாக ல மீனாட்சி சுந்தரம் அவர்களும் நானும் சுப் உச்ச சுப்ரீம் கோர்ட்டில் லஜபதி ராய் என்ற உச்ச உச்சநீதிமன்ற வேணுகோபால், லஜபதி ராய் என்ற ரெண்டு லாயரை வச்சு வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்கு சே வெற்றி அடைஞ்சு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக நிலைநிறுத்தலாம் என்ற உத்தரவு ரெண்டு முறை வந்துவிட்டது. இதற்கிடையில் அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அத்தனையிலும் நாங்கள் முழு அமைதி அமைப்போடு ஒத்துழைப்போடு வேலை செஞ்சோம். அதன் காரணமாகத்தான் தமிழகம் முழுக்க இந்த முல்லைப்பெரியார் பிரச்சனை பற்றி எடுத்துக்கொண்டு கொடுத்துள்ளதுக்கு தலைவர் வைகோ அவர்கள் மிகவும் ஆறுதலாக இருந்தார்கள். மதுரையில் மட்டும் பதினாறு கூட்டம் போட்டார்கள், ரெண்டு மாநாடு நடத்தினார்கள். மதுரையிலிருந்து குமுளிக்கு தே குமுளிக்கு கால்நடையாக பிரயாணம் செய்து வந்தார்கள். அப்படி வரும்போது அதை நிறுத்தி நிறுத்தி வந்து அவர் இந்த முல்லைப்பெரியார் பிரச்சனைக்காக கால்நடையாக நடந்து வந்தார்கள். அந்த இதெல்லாம் நாம் பாராட்ட வேண்டியது. ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதிமூணு வழித்தடங்களை அடைப்போம் அடைப்போம் என்று எச்சரிக்கை கொடுத்துவிட்டு முல்லைப்பெரியார் பிரச்சனைக்காக Kerala வுக்கு செல்லக்கூடிய பதிமூணு வழித்தடங்களை அடைத்தார்கள். அதோடு மக்களும் சேர்ந்து உழை ஒத்துழைத்தார்கள். தமிழகத்தில் உள்ள அத்தனை மக்களும் ஒன்று கூடி ஒவ்வொரு இடம் விடாமல் ம Kerala வாசிகளை எங்களுக்கு முல்லைப்பெரியார் தண்ணீர் வேண்டும் வேண்டும் என்று கோஷம் போட ஆரம்பித்தார்கள். அந்த Kerala வை சேர்ந்த அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து Kerala வாசிகளும் தமிழகத்தை விட்டு வெளியேறி சென்று விட்டார்கள். அவர்கள் தொழிலும் கூட முடங்கிவிட்டது. அவருடைய கால்நடை தீவ பால் பண்ணை போன்றவைகளாம் டயர் ரீடையர் கம்பெனி எல்லாமே இல்லாமல் போய்விட்டது. அவர் நிறைய காப்பி கடை பல கடை வச்சிருந்தார், அதெல்லாம் எடுத்து விட்டு அவர் Kerala வுக்கு சென்று விட்டார். ஏறத்தாழ இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ஒரு ஒன்றரை மாதம் வரை தமிழகத்தில் எந்த இடத்துலையுமே கேஎல் ரிஜிஸ்டர் வண்டியே இல்லை. Kerala த்தவனுடைய ஆட்களும் இங்கே இல்லை. அவர்களுக்கும் பல சேதாரங்கள் எதிர்வராமல் ஏற்பட்டு விட்டது. அதிலும் மாபெரும் சேதாரங்கள் நாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. அது எதிர்பாராமல் நடந்த ஒரு உணர்ச்சி வசமான ஒரு செயல். ஆகவே இதில் முழு பங்காற்றியவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அந்த காரணமாகத்தான் Kerala இப்பொழுது ஓரளவுக்கு அடக்கி வாசி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய பினராயி விஜயன் காலகட்டத்தில் இதை ஒரு சுமூகமான சூழ்நிலை கொண்டு ஒரு அளவுக்கு ரெண்டு அரசுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு கட்டத்தில் நிறுத்தி கொள்ள வேண்டிய சூழ்நிலை வேண்டும். ஏனெனில் இடுக்கி அணை நிரம்புவது என்பது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு அடி உயரம், எழுபத்தி ரெண்டு டிசி த டிஎம்சி தண்ணி, முப்பத்தி ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர், மூன்று அணைகள், இடுக்கி அணை, குளமாவு அணை, சிறுதோணி அணை, மூணு அணைகள். இந்த மூணு அணைகளின் தண்ணீரை கொண்டு போய் நாடுகாணி என்ற ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்த்து அங்கே எழுநூற்றி எண்பது மெகாவாட்ஸ் மின்சாரம் எடுக்கிறார்கள். இந்த தேவையெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு இந்த முல்லைப்பெரியாறு அணை தண்ணீர் வேண்டும் என்று செல்லு சொல்லுகிறார்கள். இப்பொழுது முல்லைப்பெரியாருக்கு வரக்கூடிய பதினோரு ஆற்று தண்ணீரையும் மறித்து அதையெல்லாம் இடுக்கி கொண்டு திருப்பி கொண்டு சென்று விட்டார்கள். அங்கங்கே அணைகளை கட்டி அந்த அணை தண்ணீரெல்லாம் முல்லைப்பெரியாருக்கு வரவிடாதபடி இடுக்கி அணை கொண்டு சென்று விட்டார்கள். இதையும் தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதை பலவடிக்கும் தமிழகத்தோடு இணைக்க வேண்டும். அந்த அணையை எடுத்துவிட்டு தமிழக நீர்ப்பகுதிக்கு ஆதாரத்துக்கு அதை வழி திருத்து விட வேண்டும். இந்த மாதிரி பல திட்டங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தமிழக மக்களுடைய ஒத்துழைப்பும் அவருடைய பரிபூர்ணமான ஆதரவும் இருந்தால்தான் முடியும். இல்லாவிட்டால் தமிழகம் சுடுகாடாக போய்விடும், குடியிருக்க தண்ணீர் கூட இல்லாது போய்விடும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டு வருகிறது. இதை மக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
முல்லைப்பெரியாறு பற்றி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து இன்று வரை இருந்தக்கூடிய எல்லா விஷயங்களும் எங்களுக்காக பதிவு செஞ்சீங்க. அதுபோக உங்களுடைய போராட்டங்களை பற்றியும் எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க. பல தகவல்கள், அரிய தகவல்கள், எங்களுக்கு தெரியாத தகவல்கள் பல நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய விட்னஸ் தமிழ் நேயர்களுக்காக நீங்கள் இந்த பதிவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி. ஒரு மனிதன் ஐநூத்தி அறுபது போராட்டங்கள், ஒரு ஐந்து மாவட்ட மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான நீரையும் குடிநீருக்கு தேவையான நீரையும் விவசாயத்திற்கு தேவையான நீரையும் பெற்றுத்தரணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குறிக்கோள்ல தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய பாதி நாட்கள்ல கொடுத்திருக்கிறார். அதுபோக இந்த பிரச்சனைக்காக யாரையும் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லி பிரதமரை சந்தித்து, குடியரசுத் தலைவரை சந்தித்து, நம்முடைய இந்த முல்லைப்பெரியாரினுடைய தீவிரத்தை அங்க எடுத்துரைத்து நம்ம தமிழக மக்களுடைய ஐந்து மாவட்ட மக்களினுடைய அந்த வாழ்வாதாரத்தை பிரச்சனைகளை சொல்லி பல வழக்குகளை தொடுத்து தொடர்ச்சியாக எவ்வளவு சோர்வுற்றாலும் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தி ஒரு ஐநூத்தி அறுபது போராட்டங்கள் ஒரு மனிதர் முன்னின்று நடத்திருக்காருங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. இவரை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஐந்து புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. இப்போ ஆறாவது புத்தகமா முல்லைப்பெரியாறு அணையை பற்றி தொடரும் தொல்லைகள்ங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இப்படி பல மனிதர்கள் நம்ம முன்னாடி இருக்காங்க. ஆனா அந்த மனிதர்களை நாம் என்னைக்கு தேட போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். சாதாரண தண்ணி தானே இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அந்த சாதாரண தண்ணிங்கிறது விவசாயத்திற்கு பயன்படுத்தும் போதும் குடிநீர் இல்லைங்கிற தேவையும் போதுதான் நம்ம உணரும். திருக்குறள் ஒரு திருவள்ளுவர் கூட அழகான ஒரு குறள் சொல்லுவார், மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் அப்படின்பார். அதாவது தெளிந்த நீர், மலை, மலை, மண், க காடு, இதுதான் ஒரு நாட்டிற்கு தேவை அப்படின்னு சொல்லுவார். அப்படி இந்த நான்கையும் காக்கக்கூடிய செயல்கள்ல திரு கே எம் அப்பாஸ் ஐயா அவர் போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த ஐந்து மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழகம் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்ம நன்றி கடனை அவருடைய காலடியில் பணிவதற்கான பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அவருடைய இந்த அர்ப்பணிப்பு, அவருடைய இந்த தொடர்ச்சியான போராட்ட நெறி இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு முல்லைப்பெரியாறு பிரச்சனைகள் இல்லைங்கிற ஒரு நிலையில் இருக்கு. அந்த அணை உயர்மட்டம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக மாறும் பொழுது அது முழுவதுமாக மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, தமிழக மக்களுக்கும் இருக்கும் நம்புறேன். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்வதுங்கிறது ஐயா போன்றவருடைய தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு கிடைத்த வெற்றியாகவும் இருக்கும்னு நான் நம்புறேன். ஐயாவிற்கு நம்முடைய நன்றிகளை என்றென்றும் உரித்தாக்கிக் கொள்வோம். விட்னஸ் தமிழ் நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு அற்புதமான நபர்களையும் வளம் நிறைந்த நபரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
நீங்க வாங்க.
இல்லை, நீங்க புத்தகத்தை படிக்கிற மாதிரி நாங்க வீடியோ எடுக்கிறோம். புத்தகத்தை படிங்க, புத்தகத்தை படிக்கிற மாதிரி ஆ எடுத்துரு.
ஸ்டாண்ட்ல எடுத்துடலாம்ல.